அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி சம்மந்தி, அதான் அந்த ஷிவானியோட அம்மா சொல்கிறாங்கல்ல, அந்த சட்னி இன்றைக்கி அரைச்சி பார்க்கலான்னு அரைச்சேன். ரொம்பவே பிரமாதமாக இருந்துச்சு. நிஜமாக தான் அவங்க சொல்லியிருக்காங்க. பாருங்கள், அவங்க சொன்ன மாதிரியே தான் நான் அரைச்சிருக்கேன். ஒரு பதினோரு பச்சை மிளகாய் போட்டேன், நல்லா காரசாரமாக இருந்துச்சு. ஒரு கால் மூடி தேங்காய், ஒரு புடி சாம்பார் வெங்காயம், ஒரு பெரிய மாங்காய் கட் பண்ணது, தோலெல்லாம் எடுக்காமல் அப்படியே கட் பண்ணி போட்டிருக்கேன். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். அவங்க சொன்ன மாதிரியே இந்த பக்கம் ஒரு ட்ரு அந்த பக்கம் ஒரு ட்ரு மாதிரி தான் நான் அரைச்சிருக்கேன். நிறையா அதை மாவாக்கலை, கொர கொரான்னு தான் அரைச்சிருக்கேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. அரைச்சாச்சு பாருங்கள்.
ம், நிஜம்தான். ஆஹா, செம்மையாக இருக்கு. ஆஹா, சூப்பராக இருக்கு. நல்லா இருக்குங்க. நீங்கள் இது வரைக்கும் இந்த மாதிரி சாப்பிட்டதில்லை. நல்லா இருக்கு நிஜமாவே.
சூடான சாதத்தில் போட்டு சாப்பிட்டையும் அது ரொம்ப பிரமாதமாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். நீங்களும் பண்ணி சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நன்றி ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி ஒரு நிமிஷம் ஐம்பது நொடி தான் இதுக்கு. இதில் கதையெல்லாம் சொல்ல முடியாது. நன்றி, வணக்கம்.